மேலானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சத்தர முஸ்லிமன் சத்தரவுல்லாஹ், யார் ஒரு முஸ்லிமுடைய குறைய மறைக்கிறானோ, யார் ஒரு முஸ்லிமுடைய தவற மறைக்கிறானோ, யார் ஒரு முஸ்லிமுடைய தவற குற்றத்தை சமூகமயப்படுத்தாம மன்னிச்சு மறைச்சு விடுறானோ, அல்லாஹ் தஆலா சொல்றான் சத்தரல்லாஹு உயூபா, அவனுடைய குறைய அல்லாஹ் தஆலா கியாமத்தினால அத்தனை மக்களுக்கு முன்னாலேயும் அல்லாஹ் தஆலா மறைத்து விடுவான். மேலானவர்களே, அல்லாஹ் தஆலாவுடைய சிஃபத்துகள் ஒன்று தானே தெரியுமா? சத்தார், பாவங்களை மிக மறைக்கக்கூடிய, சும்மா மறைக்கிறது இல்ல, சத்தாரங்கிறது அதிகமாக பாவங்களை மறைக்கக்கூடிய. மேலானவர்களே, அல்லாஹ் மறைச்ச ஒரு விடயத்தை வெளிப்படுத்துறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. அல்லாஹ் தஆலா குறைகளை மறைக்க சொன்னா தெரியுமா? எவ்வளவு தூரம் குறைகளை நாங்க பகிரங்கப்படுத்துறோமோ அவ்வளவு தூரம் அது சமூகமயமாக்கப்படும். சும்மா நான் ஒரு விடயத்தை சொல்லி ஹுதுபாவை முடிச்சு கொள்றேன், ஒரு சிந்தனைக்காக வேண்டி சொல்றேன். இதுக்கு முன்னால நாம ஒரு பத்து வருடம் பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னால இந்த ட்ரக் என்ற வார்த்தை பாவிக்கப்பட்டுச்சா, அல்லது இந்த இந்த ஐஸ், இந்த போதை, இந்த மாதிரியான வார்த்தைகள் பாவிக்கப்பட்டா எங்கட மனநிலை எப்படி இருந்துச்சு? நான் ஒரு அசிங்கமாக பார்த்தோமா இல்லையா? அது பெரிய ஒரு பாவமாக பார்த்தோமா இல்லையா? ரொம்ப கேவலமாக பார்த்தோமா இல்லையா? எங்கேயோ ஒரு செய்தி கேள்விப்பட்டு இப்படித்தான் பாவிச்சாங்களா? இப்ப சமீப காலம் இப்ப பாருங்க, அந்த தெருவுல அந்த ஃபெமிலி அவங்க இந்த போதை வசோட பாவனையா என்று கேட்டா எங்களோட இம்பேக்ட் எவ்வளவு தூரம் இருக்கு, நாங்க எவ்வளவு தூரம் அதை நினைச்சு ஃபீல் பண்றோம், எவ்வளவு தூரம் அதை நினைச்சு கவலைப்படுறோம். நாங்க ஆரம்பத்துல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால எங்களோட மென்டாலிட்டி எப்படி இருந்துச்சு, இப்ப அந்த செய்தி எங்களுக்கு கேள்விப்படக்கூடிய நேரத்தை எங்களோட மனநிலை எப்படி இருக்குது? இப்ப நாங்க அதை கேட்டா அதை கணக்கெடுக்கிறது பெரிய ஒரு விஷயம் இல்லை. இப்ப பாவிக்கிறோம், அவன் சொல்லி திருத்தேலாப்பா, அது அப்படித்தான் நாங்க நகர்ந்து பேசிடுவோம். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? சமூகமயப்படுத்தப்பட்டது. ஏன் அல்லாஹ் தஆலா பாவத்தை மறைக்க சொன்னா தெரியுமா? நீங்க பாவத்தை மறைச்சீங்கன்னா மறைந்திருக்கக்கூடிய பாவம் நல்ல அமல்களை கொண்டு ஈமானுடைய முயற்சியை கொண்டு அது இல்லாமலாக்கப்பட்டுடும். ஆனால் பாவம் பகிரங்கப்படுத்தப்படுமானால், நெகட்டிவான தேவையற்ற நேர்மறையற்ற சிந்தனைகள் சமூகமயப்படுத்தப்படுமானால் அதனுடைய இன்டென்சிட்டி, அதனுடைய அளவு வந்து உலக மட்டத்துல பரவிடும். மக்களுக்கு அதனுடைய பாரதூரம் சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அதனுடைய கடின கடினத்தன்மையை விட்டு மக்கள் விலகிடுவாங்க. இன்னும் அந்த பாவம் ஸ்பிரிட் ஆகிறதுக்கு பழகிறதுக்கு காரணமாக அமைந்திடும். இதனால் தான் இஸ்லாம் சொல்லுது என்ன தெரியுமா? தவறுகளை கண்டா குற்றங்களை கண்டா மறைங்க, நல்லெண்ணம் வையுங்க. அவர்கள் அந்த குற்றமுள்ள நபர்களை மட்டும் நாடி உங்களோட கடமை இருக்குது, நீங்க பேசுங்க, அவர்கள் அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி செய்யுங்க. இதை தாண்டி அவர்களுடைய குறைகளை பகிரங்கப்படுத்தாதீங்க. எங்களை மாதிரி ஈமானோட கண்ணியத்தோட வாழ நினைக்கக்கூடியவர்கள் தான் எல்லாரும்.
மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எனவே தான் ஹுத்பாவுடைய சுருக்கம், நாங்க உள்ளத்துல மிகப்பெரிய கசடுகளை கொண்டிருக்கிறோம். எங்களோட வெற்றி என்னத்துல தெரியுமா? இது உள்ளத்துடைய சீராகுவதில் மட்டும்தான் இது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். அந்த கியாமத்துடைய நாள்ல என்னத்தை கொண்டு போயிட்டு ஈடேற்றம் அடைய முடியாது. சொத்தோ செல்வங்களோ குழந்தைகளோ எதுவும் செல்லுபடியாகாது. அல்லாஹ் தஆலா சொல்றான், இல்லாமன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யாரு ஈடேற்றமான உள்ளத்தோட வாராங்களோ, யாரு நல்ல உள்ளத்தோட வாராங்களோ, யார் இந்த கள்ளம் கபடம் கசடு இல்லாத ஈமானால நிரப்பப்பட்ட பக்குவப்படுத்தப்பட்ட தக்வாவுடைய உள்ளத்தோட வாராங்களோ, இவர்களுக்கு மட்டும்தான் நான் வெற்றியை வச்சிருக்கிறேன், இவர்களுக்கு மட்டும்தான் என் பொருத்தம் இருக்குது, இவர்களுக்கு மட்டும்தான் சொர்க்கத்துடைய கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது. மேலான பெரியோர்களே, சகோதரர், எனவே உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவோம். உள்ளம் பரிசுத்தப்படுத்த அதிகமாக ரப்புடைய சிந்தனையோடு இருக்கணும். நல்ல விடயங்களை எங்களோட கால நேரங்கள் அதிகமாக செலவழிக்கணும். எதெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான சபைகளாக இருக்குதோ, எதெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான காட்சிகளாக அல்லது கேள்விகளாக இருக்குதோ, இதுக்கு நாங்கள் அதிகமாக நேரங்களை செலவழிக்கக்கூடிய உள்ளம் பண்படும். மன்னிக்க பழகுவோம், மறைக்க பழகுவோம், மன்னிப்பு கேட்க பழகுவோம். இதனால எந்த குறையும் உண்டாகுவதில்லை. எனவே அல்லாஹு தஆலா அவனுக்கு பொருத்தமான முறையில வாழ்ந்து மரணித்த கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.